இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் நிகழவிருக்கின்ற சூரிய பெயர்ச்சி காரணமாக ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மாறுதல்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக பார்ப்போம். அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த கிரகமாக இருக்கின்ற சூரியன் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் உள்ளதாக மாறுகிறது. எனவே பூர்வ புண்ணியஸ்தானத்தின் ஆதிபத்தியங்கள் மிகச் சிறப்பான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செயல்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பொறுப்புகளும் உயர் பதவிகளும் உங்களை அதுவாகவே தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்டநஷ்டங்கள், இக்கட்டுகள், சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான காரியங்களை நுணுக்கமாக நுட்பமாக அறிவுத்திறனோடு நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து அவற்றின் பின்விளைவுகளை அலசி ஆராய்ந்து பார்த்து மிகச் சிறப்பாக முடிவெடுத்து செயல்படுவதற்கான அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணங்களில் நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய விதத்தில் பல விதங்களான காரியங்களை உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். மாநில அரசு மத்திய அரசு ரீதியான பல விதங்களான சலுகைகளுக்காக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அவற்றில் எளிதாக சாதகமாக வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த நேரம் கருதப்படுகிறது. மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய இந்த நேரத்தில் பண தன வரவுகளை லாபங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் சூரிய புதாதிபத்தியோகம் வலுவாக ஏற்படுவதால் அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய பரம்பரை பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக உங்களுக்கு விலகும். என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயங்களும் லாபங்களும் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் உயரும். உங்களுடைய குழந்தைகள் எதிர்கால நலனுக்காக இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான அபரிவிதமான காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த தருணத்தில் நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய அறிவுக்கூர்மை புத்திகூர்மை அதிகரிக்கும் என்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். எனவே நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். சூரியன் ஐந்தாம் இடத்தில் புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீண்ட காலங்களாக நல்ல வரன் தேடி கிடைக்காமல் திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் போன்றவற்றை சந்தித்து நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த தருணத்தில் அவ்வாறான சிரமங்கள் சிக்கல்கள் எல்லாம் முழுவதுமாக உங்களை விட்டு விலகி திருமணம் கைகூடி வரும். அது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்கள் பெரியோர்களின் சம்மதத்தோடு காதல் திருமணமும் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு.
ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் என்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கிய வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் வலுவாக கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து விலகுவது மட்டுமில்லாமல் சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேதுவை விட்டு விலகுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சிகளை சந்தோஷங்களை இனிமைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த நேரமாக அமைந்துள்ளது. குடும்பத்தில் அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும் நேரமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு பணியை கையில் எடுத்தாலும் அதை வீரத்துடனும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் கம்பீரமாகவும் விவேகத்துடனும் மிக அற்புதமாகவும் மிகச் சிறப்பாகவும் அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரிய புதாதிபத்தி யோகத்தின் காரணமாக கண்டிப்பாக உண்டு. பன்மடங்கு அதிக அளவிலான லாட்டரி யோகம் கிடைக்கக்கூடிய ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஆட்சிபலமும் உச்சமும் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் புதன் சூரியனோடு சேர்க்கை பெற்று பலப்படுத்தக்கூடிய இந்த நேரம் என்பது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வியாபாரம் தொழில் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் போன்றவற்றை முழுவதுமாக நீக்குகிறது. சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று தங்களுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றுகிறார்கள். எனவே உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும். அது மட்டுமில்லாமல் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய முன்கோபத்தை குறைத்துக் கொள்வதற்கும் காலம் வலியது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேரத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து தெரிந்து மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல்களை சூரியன் இந்த தருணத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எந்தவிதமான பணிகளிலும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காமல் சரியான முறையில் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து பின்விளைவுகளை முன்னதாகவே அலசி ஆராய்ந்து பார்த்து அதுமட்டுமில்லாமல் அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு அறிந்து செயல்படுவதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. தனித்து செயல்படக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை இந்த நேரத்தில் நிச்சயமாகவே இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார் சூரியன். சூரிய புதாதிபத்தியோகம் என்பது நிச்சயமாகவே நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை வெளியே அடித்து துரத்தக்கூடிய ஆற்றல்களை சூரியன் அள்ளிக் கொடுக்கிறார். ஒரு சிரமத்தை சிக்கலை பிரச்சனையை மிகப்பெரியதாக பார்க்காமல் அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே இருந்து கொண்டு நொந்து நூலாய் போய் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காமல் அவ்வாறான பிரச்சனைகளை சரிசெய்து கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் சூரியன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார்.
இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களையும் உங்களுக்கு பணவரவுகளாகவும் நன்மைகளாகவும் முன்னேற்ற யோகங்களாகவும் வளர்ச்சி வாய்ப்புகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சூரியன் உருவாக்கி கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு வழியில் மட்டும்தான் தீர்வு என்று நினைக்காமல் பல வழிகளில் முயற்சித்து அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை அபரிவிதமாக பெற்று காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நீங்கள் நிறைந்து பெற முடியும். ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த தோரணையில் இந்த தருணத்தில் எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளாமல் நன்கு சிந்தித்து திட்டமிட்டு மிகச் சிறப்பான முறையில் கையாளுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய குறிக்கோள்களை நோக்கி அற்புதமாக அருமையாக செயல்பட்டு உங்களுடைய நோக்கங்களை எளிதாக அடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. எந்த ஒரு செயலிலும் பிடிவாதமாக இருப்பதை தவிர்த்து கொண்டு சூரிய புதாதிபத்தியோகத்தின் காரணமாக அற்புதமான வெற்றிகளை இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான லாட்டரியோக ஜாக்பாட் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்து லாபஸ்தானத்தையும் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பலப்படுத்துவதன் காரணமாக இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அபரிவிதமான நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எல்லாவிதமான பணிகளிலும் பணவரவுகள் லாபத்தால் உயரும். உங்களுடைய துளியளவான முயற்சியும் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை அள்ளிக் கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை பலப்படும். வருமானத்தை எளிதாக அதிக அளவில் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக உச்சமும் ஆட்சிபலமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் பயணிக்கிறார். சூரியன் புதனோடு சேர்க்கை பெறும் இந்த நேரமென்பது அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. சூரியன் நன்மைகளை அள்ளிக் கொடுக்க முடியாத இடமான ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் தற்போது சுகஸ்தானத்தை விட்டு நீங்கி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலமும் உச்சபலமும் நிறைந்து பெற்றிருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று பயணிப்பதால் நிச்சயமாகவே சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய ஜாக்பாட் அதிர்ஷ்டயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரனுக்கு நண்பராக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் ஆட்சிபலமும் உச்சபலமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சூரியனும் புதனோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். எனவே இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் புதனோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது சிறப்பு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் கோச்சாரத்தில் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் ஜென்மராசி ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானம் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் போன்ற இடங்களில் ராஜகிரகமான சூரியன் பயணிக்கும்போது அந்த அளவுக்கு அதிர்ஷ்டகரமான யோக பலன்கள் இருக்காது. ஆனால் அவ்வாறான இடங்களில் இருந்து விலகும்போது நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த வகையில் பார்க்கின்றபோது தற்போது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து சூரியன் விலகி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சுபகிரகமான ஆட்சிபலமும் உச்சபலமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று பயணிப்பதால் அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற சுக்கிரனுக்கு பகைகிரகமாக சூரியன் இருக்கிறார். எனவே சூரியன் நான்காம் இடத்தை விட்டு விலகுவது நன்மைகள் நிறைந்த மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. அதுமட்டுமில்லாமல் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் பலமாக சூரியபுதாதிபத்யோகத்தை உருவாக்குவதால் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இரண்டு மடங்கு அதிக அளவிலான லாட்டரியோக ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய விதத்தில் ஆட்சிபலமும் உச்சபலமும் பெற்று இருக்கக்கூடிய புதனின் அமைப்பாலும் அவருடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாகவும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே இரண்டு மடங்கு லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டயோகம் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. எனவே இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பரிகாரம்: சூரியனுக்கு உகந்த நாளான ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல் விலகும்.